தெறித்து ஓடிய ஆளுநர், வாசலிலேயே காத்திருந்த அதிர்ச்சி, சம்பவம் செய்த எம்எல்ஏக்கள், தக்லைஃப் கொடுத்த சபாநாயகர் அப்பாவு, சட்டப்பேரவையில் நடந்தது என்ன? இதை பத்தி தான் விரிவாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். ஆளுநர் rn ravi வழக்கம் போல இந்த முறையும் சட்டப்பேரவைக்கு வந்து தலைதெறிக்க விழுந்தடிச்சு ஓடி இருக்கிறாரு. அது வழக்கம் போல ஓடுறதை விட இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரமாவே ஓடி இருக்கிறாரு. என்ன நடந்துச்சு சட்டப்பேரவையில் அப்படிங்கிறது இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. இந்தியாவில வேற எந்த சட்டப்பேரவையிலும் இப்படிலாம் நடக்காது. தமிழ்நாடு எப்பொழுதுமே எல்லாவற்றிலும் தனித்துவமானது, இதிலும் தனித்துவமானது. என்ன நடந்தது பேரவையில்? சபாநாயகர் செய்தது என்ன? ஆளுநர் ஏன் தெரித்து ஓடினார்? வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த ஆளுநர் rn ரவிக்கு இதுவே வேலையா போச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சட்டப்பேரவை அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டினுடைய தொடக்கத்துல கூட்டத்தொடர் தொடங்குங்க சட்டப்பேரவை. அது ஆளுநர் உரையோடு தொடங்கும். அதன் பிறகு அந்த ஆண்டில் நடக்கக்கூடிய அடுத்தடுத்த கூட்டத்தொடருக்கெல்லாம் ஆளுநர் வர வேண்டிய தேவையில்லை, அதை சபாநாயகரே பார்த்துக் கொள்வார். அப்போ முதல் கூட்டத்தொடர் மட்டும் ஆளுநர் என்ன செய்யணும்? வந்து ஆளுநர் உரை. ஆளுநர் உரைன்னா அவர் வீட்டுல இருந்து எழுதிட்டு வர முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தயாரித்து கொடுக்கக்கூடிய உரையை அவர் வாசிக்கணும். இவர் வாசிக்க மாட்டேன்னு பிரச்சனை பண்ணுவார். இது எப்ப பண்ணிட்டு இருக்காரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பண்ணாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பண்ணாரு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒருபடி மேல போயிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டா, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர், இவர்களுடைய பேரெல்லாம் சொல்ல மறுத்தார். சொல்ல மறுத்துட்டு அவரு கொஞ்சம் அவருக்கு ஏத்த மாதிரி சில மானை தேனை பொன்மானை எல்லாம் போட்டு ஒரு பாட்டை பாடினார். அவர் என்ன நினைச்சிட்டாரு, நம்ம தான் பண்ணிட்டோமே அது அப்படியே இருக்கும்னு நினைச்சார். வாய்ப்பே இல்லை. தமிழ்நாடு டக்குன்னு என்ன பண்ணாரு, முதலமைச்சர் ஒரு முடிவை பண்ணி கட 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 கடன்னு வேகமா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. தீர்மானத்தை கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, ஆளுநர் rn ravi குறிப்பில் இல்லாம வாசிச்சார்ல, அது எதுவும் அவை குறிப்பில் இடம்பெறாது. அப்புறம் அவர் நாங்க கொஞ்சம் கொடுத்ததை விட்டுட்டு வாசிச்சார்ல, அவர் விட்டுட்டாருங்கிறதுனாலே அதெல்லாம் அவை குறிப்பில் இடம்பெறாமல் போகாது. அவர் என்னத்தை வாசிச்சாலும் சரி, வாசிக்காட்ட போனாலும் சரி, நாங்க என்ன அச்சடித்து கொடுத்தோமோ அதுதான் அவை குறிப்பில் இடம்பெறும்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தோம்னா அரண்டு போயிட்டாரு ஆளுநர். இதனால வம்பா போச்சு, நம்ம நம்ம என்னமோ நினைச்சோம், இவங்க வேற மாதிரி இருக்காங்களே அப்படின்னு. அப்பவே நீங்க திருந்தி இருக்கணும், திருந்தலை. போன வருஷம் என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? போன வருஷம் இதே மாதிரி வந்தார். வந்துட்டு தமிழ் தாய் வாழ்த்து முடிஞ்ச உடனே அந்த ஆளுநர் உரையினுடைய தொடக்கம் அப்புறம் முடிவு, இந்த ரெண்டை மட்டும் வாசிச்சுட்டு கிளம்புனார். அப்பந்தான் சபாநாயகர் அப்பா கூப்பிட்டாரு, அண்ணாச்சி நில்லுங்க, இன்னும் சனகணமன போடல, எங்க போறீங்க, இங்க வாங்க அப்படின்னாரு. தேசிய கீதம் போட வேண்டாமா, இங்க வாங்க அப்படின்னாரு. இவர் தெரிச்சு ஓடிட்டாரு. ஆளை விடுங்க சாமி, எல்லாரும் கூட்டு வச்சு நீங்க என்ன ராக்கிங் பண்றீங்களா ம் அப்படின்னு சொல்லி இந்த புதுசா வந்து பயலுல இந்த சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அந்த காலத்துல ராக்கிங் பண்ணுவாங்க, அந்த மாதிரி சட்டப்பேரவையில ஆளுநர் ராக்கிங் பண்றீங்களா அப்படின்னு போங்க நான் எங்க வீட்டுல போய் நான் சொல்றேன் அப்படின்ட்டு, இந்த வீட்டுல எங்க அம்மாட்ட சொல்றேன் அப்படின்ட்டு குழந்தைங்க அழுதுட்டு ஓடுங்களே அந்த மாதிரி ஓடிட்டாரு. இந்த வாட்டி என்ன பண்ணாரு, இவருக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த வாட்டி நம்மளை சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது வம்பிழுப்பாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இவர்தான் வர்றாரு. ஆனா இந்த வாட்டி அவர் வேற ஒண்ணு நினைச்சிருப்பாரு. என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் வந்துடுச்சு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் எதிர்கட்சிகள், ஆட்சி கட்சியா இருக்கக்கூடிய திமுக கடும் நெருக்கடிக்கு உள்ளாக்குவாங்க. அப்ப நம்ம அதை பார்த்து சபையில ஓகே இன்னைக்கு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருப்பாரு ஐயா. ஆனா இங்க எதிர்பாராத திருப்பங்கள் என்ன ஆகி போச்சு, இவர் உள்ள நுழையிறாருல, சட்டப்பேரவைக்குள்ள நுழைஞ்ச உடனேயே பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் எம்எல்ஏ உள்ளிட்டவர்கள் ஆளுநருக்கு எதிராகவே முழக்கம் பிடிக்கிறார்கள். இப்ப தமிழ்தாய் வாழ்த்துடன் சட்டமன்றம் தொடங்குகிறது. தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடிந்தவுடன் வேல்முருகன், காங்கிரஸ் கட்சியுடைய எம்எல்ஏக்கள் எல்லாரும் இவர் சேருக்கு முன்னாடி வந்துட்டாங்க. வந்து ஒரே கோஷம், முழக்கம். யாருக்கு எதிரா? ஆளுநருக்கு எதிராக முழக்கம். எந்த விவகாரத்துல? அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் ஆளுநரை குற்றம் சாட்டி இவர்கள் முழக்கமிட ஆரம்பிச்சோம்னா இவருக்கு பயம் வந்துச்சு. ஏன்னா வண்டியை நம்ம பக்கம் திருப்பி விட்டாங்க அப்படின்னு. ஏன் ஏன் ஆளுநர் மீது குற்றம் சாட்டணும்னா ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் ஒரு துணை வேந்தர் இருப்பார். நல்லா புரிஞ்சுங்க. அந்த துணை வேந்தர் என்பவர் அந்த பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுல கொஞ்சம் ஹெட் மாஸ்டர் மாதிரி அப்படி வச்சுங்க. ஹெட் மாஸ்டர் விட கொஞ்சம் மேல கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு புரியறதுக்காக நான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். அவர் அங்கேயே இருப்பார் துணைவேந்தர். அவர் தான் அந்த பல்கலைக்கழகத்துடைய எல்லா நிர்வாகங்களையும் அவரு கண்காணிக்கக்கூடியவர். இந்த எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் இப்படி ஒரு துணைவேந்தர் இருப்பார். எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் சேர்ந்து ஒரு இணைவேந்தர் இருப்பார். அந்த இணைவேந்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா உயர்கல்வித்துறை அமைச்சர். இப்ப நம்ம கோவி செழியன் ஐயா அவர்கள். வேந்தர் ஒருத்தர் இருப்பார், துணைவேந்தர். ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு துணைவேந்தர், இணைவேந்தர் எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் சேர்த்து உயர்கல்வித்துறை அமைச்சர். ஒரு வேந்தர் இருப்பார். அவர் யாருன்னா ஆளுநர். இந்த ஆளுநர் rn ravi தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பல்கலைக்கழகங்களுக்கும் பொறுப்பு வேந்தர். இவர் தான் துணைவேந்தரை நியமிக்கணும். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கப்படவில்லை. ஏன்னா இவர் பண்ண வேலை யாரு? ஆளுநர். அவர் இஷ்டத்துக்கு தான் துணைவேந்தரை அப்பாயின்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அரசோடு சண்டையிட்டு கொண்டிருக்கிறார். இதனால பல பல்கலைக்கழகங்களின் நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கிறது, சிக்கல்ல கிடக்குது. இதை சுட்டி காட்டி ஆளுநரை நோக்கி முழக்கமிட்டவுடன் இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பொதுவாகவே இந்த பாஜக காரங்க அரசுக்காரங்கிட்ட ஒண்ணு உண்டு. நீங்க அவங்ககிட்ட ஏதாவது கேள்வி கேட்டுட்டீங்கன்னா பட்டுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா தேசபக்தியை கையில் எடுத்துருவாங்க. நீ ஒரு தேச விரோதி அப்படிம்பாங்க, ஆன்டி இண்டியன் அப்படிம்பார்ல ஹெச் ராஜா, அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க. இவரும் பட்டுன்னு என்ன பண்ணிட்டாரு, அந்த உத்தியை கையில் எடுத்து, பிளீஸ் நம்ம தேசிய கீதம் இப்ப பாட போறோம், தேசிய கீதத்தை யாரும் அவமதிக்க கூடாது, எல்லாரும் போய் உட்காருங்க, நம்ம தேசிய கீதம் பாடலாம் அப்படின்னா எங்க தேசிய கீதம் பாடுறது? தேசிய கீதம் எப்பதான் பாடப்படும்?
பேரவை நிறைவடைகின்ற பொழுதுதான் தேசிய கீதம். பேரவை தொடக்கத்துல தமிழ்தாய் வாழ்த்து பாடியாச்சு. பேரவை இப்ப நீங்க ஆளுநர் உரைய வாசிக்கணும். உரைய வாசித்து முடித்த பிறகு வீட்டுக்கு கிளம்பும் போது தேசிய கீதம் பாடிட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம். இதுதான் தமிழ்நாட்டினுடைய மரபு. இவர் தேசிய கீதம் பாட போறோம், தேசிய கீதம் பாட போறோம், எல்லாரும் போய் உட்காருங்கன்னா அங்க பாடல. டென்ஷன் ஆயிட்டாரு. என்னடா இது, எல்லாரும் நம்மள கேள்வி கேட்கறாங்க, நம்ம தேசிய கீதத்தை முன்னாடி நிப்பாட்டியும் யாரும் பயப்பட மாட்டேங்கிறாங்க. அப்ப நான் கோமா வீட்டுக்கு போறேன், மத்தியானம் சாப்பாட்டுக்கு தான் வரதா சொல்லிட்டு இருந்தேன், டீ கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நேரா rn ravi எங்க வந்துட்டாரு, கிளம்புறேன்ட்டு. ஆனா எனக்கு என்ன டவுட்னா, சார் உண்மையா சொல்லுங்க, நீங்க வரும்போது இந்த முடிவோட தான் வந்தீங்க, எப்படியும் தேசிய கீதம் முதலில் இசைக்கப்படாது, நிறைவில் தான் இசைக்கப்படும், அதனால நான் போன ஸ்பீட்ல திரும்பி வந்துருவேன், முதல்லயே ஒரு அறிக்கை எழுதி வச்சுட்டீங்க கரெக்டா? இவர் என்ன பண்றாரு, கிளம்பி ஆளுநர் மாளிகைக்கே போய் சேரலங்க. யாரு இந்த rn ravi ஆளுநர் மாளிகைக்கு போய் சேர்ந்திருப்பாரான்னு எனக்கு தெரியல, டவுட். அதற்குள்ள அவ்வளவு ஸ்பீடா ஒரு அறிக்கை வருது ஆளுநர் மாளிகையிலிருந்து. என்னன்னு, இந்த மாதிரி தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள், அரசியலமைப்பு சட்டத்தை அவமதித்து விட்டார்கள், ஐயோ நெஞ்சு பொறுக்கவில்லையே அப்படி இப்படிலாம் போட்டு ஒரு அறிக்கையை போட்டு என்ன சொல்லிட்டாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் நாடாளுமன்றத்திலும் இதுதான் மரபு, தொடக்கத்திலும் நிறைவிலும் தேசிய கீதம் பாடப்படும், நீங்க அதை ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை. கிளம்பி ஆளுநர் மாளிகைக்கு போனீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, டவுட். அதுக்குள்ள எப்படி ஒரு அறிக்கை வந்துச்சு? அப்ப நீங்க அறிக்கையை தயார் பண்ணி வைத்து விட்டு தான் எங்கே வந்திருக்கிறீங்க, சட்டமன்றத்துக்கே வந்திருக்கிறீங்க, அப்படித்தானே? அந்த டவுட் எனக்கு இருக்குமா இல்லையா? இப்ப இந்த இந்த அறிக்கையை போட்டார்ல, அதுலயாவது உறுதியா இருந்தாரானா இல்ல. போட்ட உடனே அந்த அறிக்கையை டெலீட் பண்ணிட்டாங்க. எது ட்விட்டர்ல போட்டு உடனே டெலீட் பண்றாரு. டெலீட் பண்ணிட்டு இன்னொரு அறிக்கை கொடுக்கிறார். அந்த அறிக்கையில என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் போட்டார்ல, அந்த நாடாளுமன்றத்தில் அப்படிங்கிற வரியை மட்டும் தூக்கிட்டார். தூக்கிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்றங்களிலும் இது மரபுன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப நம்மோட கேள்வி என்னன்னா, ஏன் நாடாளுமன்றத்தில் அப்படிங்கிறத நீக்கியிருப்பார் நான் டவுட் பண்றேன்னா, நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை அதே மாதிரி நீங்கள் பின்பற்றுகிறீர்களா? இப்ப நாடாளுமன்றத்திலேயே அந்த ஜனநாயகம் இருக்கிறதாங்கிற கேள்வி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டோம். குடியரசுத் தலைவர் இந்த மாதிரி எழுதி கொடுத்த உரையை வாசிக்க மாட்டேன்னு என்னைக்கா சொல்லியிருக்காரா? இப்ப யார் ஆட்சியில இருக்கா ஒன்றியத்துல? பாஜக. பாஜக அரசு என்ன உரையை தயாரித்து கொடுக்கிறதோ அதை குடியரசுத் தலைவர் வாசிப்பார். இங்க நீங்க அப்படி பண்றீங்களா? இல்ல இல்ல. அப்ப நாடாளுமன்றத்தை சுட்டி காட்டுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படிங்கிற கேள்வி வரும் நினைச்சாரோ என்னமோ தெரியல, நாடாளுமன்றத்திங்கிற வார்த்தையை தூக்கிட்டாரு. சரி, ரைட், ஓகே. இப்ப இதெல்லாம் முடியுது. இப்ப நம்ம சபாநாயகர் அறைக்கு பத்திரிகையாளர்கள் எல்லாம் போறாங்க.
இப்ப இதற்கிடையில எதிர்கட்சிகள் உள்ளபடியே அவங்க அவங்களுடைய ஜனநாயக கடமையை ஒரு எதிர்கட்சியாக செய்கிறார்கள். யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் நீதி கேட்டு அவங்க வந்து யார் அந்த சார்னு ஒரு பேஜ் மாதிரி போட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுக எம்எல்ஏக்களும் சட்டப்பேரவைக்கு வந்து அவங்க வந்து என்ன செய்றாங்க, சட்டப்பேரவை வாயிலில் நின்று சபாநாயகர் அவர்களை வெளியேற்ற உத்தரவிடுகிறார். வெளியேற்ற உடனே வெளியில வந்து என்ன செய்றாங்க, அவங்க அரசுக்கு எதிராக முழக்கமிடுகிறார்கள். இது அவங்க ஜனநாயக கடமை, ஓகே. ஆனா இப்ப நான் அவங்க கிட்டயும் நேத்துல இருந்து அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய அஇஅதிமுக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியால் பாதிக்கப்பட்ட மூன்று இளம் பெண்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். அதில் பலருக்கும் தொடர்பு இருப்பதாக அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளிவருகிறது. அதை பற்றி ஏன் பேசாம இருக்கிறீங்க? ரைட், அதை நம்ம நேத்தே வீடியோ போட்டிருக்கோம், இருக்கட்டும். இப்ப இதெல்லாம் முடியுது. ஆளுநர் உரையை சபாநாயகரே வாசிக்கிறார். சட்டமன்ற கூட்டத்தொடரின் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டம் சபாநாயகர் வாசித்து முடித்தவுடன் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு தேசிய கீதத்தோடு இன்னைக்கு நாள் நிறைவடைகிறது. இப்ப சபாநாயகருடைய சேம்பர்ல, அலுவலகத்துல பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார் சபாநாயகர் அப்பாவு. அப்போ ஒரு கேள்வி கேட்கிறார், சார் ஆளுநருக்கு கருத்து சொல்றதுக்கெல்லாம் உரிமை கிடையாது சார். ஆளுநருக்கு நீங்க இவங்க ஏதோ நினைச்சிட்டு இருக்காங்களே ஆளுநர் என்றால் பெரிய ஆளு, அவர் சபாநாயகர் சொல்றாரு கருத்து சொல்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு உரிமை கிடையாது, எழுதி கொடுத்ததை வாசிக்கணும், அவ்வளவுதான். எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். என்ன சார் இப்படி சொல்றீங்க? அவ்வளவுதான். இப்ப கருத்து சொல்வதற்கு யாருக்கு உரிமை இருக்கிறது? யாருக்கு என்றால் சட்டமன்றத்திற்குள் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அது இருக்கிறது. ஆளுநருக்கு இல்லையா? ஆளுநருக்கு இல்லை. சரி, இப்படியே போயிட்டு இருக்கே, இது எப்பதான் முடியும்? அடுத்த வருஷமும் இப்படிதான் நடக்கும்ட்டாரு. அடுத்த வருடமும் மரபுப்படி முதலில் தமிழ் தாய் வாழ்த்து இசைக்கப்படும், நிறைவடைகின்ற பொழுதுதான் தேசிய கீதம் இசைக்கப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆளுநர் rn ravi அவர்களே இஷ்டம் இருந்தா இருங்க, எல்லாம் கிளம்பி போவாங்கன்னு அர்த்தம். அதானே நான் என்ன கேட்கிறேன், ஒரு மனிதனுக்கு குறைஞ்சபட்சம் என்ன இருக்கணும்? நாணயம் இருக்கணுங்க. rn ravi அவர்களே, உங்களுடைய பதவிக்காலம் முடிந்து விட்டதா இல்லையா? உங்களுடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சு. பதவி காலம் முடிந்த பிறகும் அந்த நாற்காலியில் ஏன் ஓட்டி கொண்டு இருக்கிறீர்கள்? ஏன் ஆளுநர் பதவியில் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க? வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன். சரி, இவரை இவர் எக்ஸ்டெண்ட் பண்ணியாவது சொல்லியிருக்கா ஒன்றிய அரசு? அதுவும் சொல்ல. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவுல இதுவரைக்கும் ஒரு பதவிக்காலம் முடிந்த பிறகு ஆளுநர் பதவியை நீட்டிப்பதாக அறிவிக்காமலேயே ஒரு ஆளுநர் பதவியில் ஒட்டிக்கிட்டு இருக்காருன்னா இவர் இவராக தான் இருப்பார். சபாநாயகர் ஒருபடி மேல போய் இன்னொன்னு சொல்லிட்டார், மீண்டும் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தால் அப்பொழுதும் இந்த மரபு தான் தொடருங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, rn ravi இங்க ஆளுநராக இருக்கிற வரைக்கும் வந்துட்டு வந்துட்டு சட்டப்பேரவைக்கு வந்துட்டு அப்படியே உள்ள வந்த உடனே கிளம்பிட வேண்டியதான் வீட்டுக்கு. இதான் நடக்கும் இல்லையா?
இது வந்து முற்றிலுமாக ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் ஆளுநர் rn ravi அவர்கள். உங்களுடைய வேலை என்னவோ அதை செய்யுங்க. போஸ்ட்மேன் வேலைனா போஸ்ட்மேன் வேலையை மட்டும் பார்க்கணும். ஸோ அதை தாண்டியதால் இன்றைக்கு சட்டமன்றத்தில் ஒரு பெரிய என்ன செஞ்சிருக்கு, அவர் உள்ள வந்த உடனே அவருக்கு எதிரான முழக்கங்கள் வெடித்தன. முழக்கங்கள் வெடித்த வேகத்தில் அவர் உடனே சட்டப்பேரவை வந்து தமிழ் தாவரத்தோட தொடங்கி அடுத்த நிமிஷமே அவர் வந்து வெளியிலே ஏறி அவர் வந்து ஆளுநர் மாளிகைக்கு சென்று விட்டார். சபாநாயகர் உறுதி காட்டுகிறார், முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார். இதுக்கெல்லாம் ஒரு தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க. அவை முன்னவர் துரைமுருகன், அந்த தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டு விட்டது. அந்த தீர்மானம் என்ன சொல்லிட்டாங்க, இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த மாதிரிதான், ஆளுநருக்கு எந்த கருத்தும் சொல்றதுக்கு உரிமை இல்லை, அது எதுவும் எதுல இருக்காது, சட்டப்பேரவை குறிப்புகளில் இடம்பெறாதுன்னு ஒரு தீர்மானமே கொண்டு வந்து அந்த தீர்மானத்தையும் நிறைவேற்றி விட்டார்கள். சோ இது மாதிரி சண்டை போட்டுட்டே இருக்கிறதுக்கு ஒரு ஆளுநர் தேவையா அப்படிங்கிறத ஒன்றிய அரசு சிந்திக்க வேண்டும். சிந்தித்து ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய ஒரு ஆளுநரை கொண்டு வந்து நியமிங்க, இல்லைன்னா அந்த ஆளுநர் பதவியை காலி பண்ணி விட்டுருங்க. அதுதான் ரொம்ப நாளா தமிழ்நாட்டுடைய கோரிக்கை. எதற்கு ஒரு மாநிலத்திற்கு ஆளுநர் தேவையில்லாம அப்படிங்கிறது, அதை மீண்டும் மீண்டும் அந்த கேள்வியில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்த்துவதாக ஆளுநர் rn ravi உள்ளிட்டவருடைய செயல்பாடு இருக்கிறது என்பதை சொல்லி, இந்த வகையிலே தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் இந்த ஆண்டிற்கான கூட்டத்தொடர் தொடக்கத்திலேயே இப்படி ஏன்னா தொடக்கத்திலேயே பட்டாசாக வெடித்திருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.